இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே புனர்பூச நட்சத்திரத்துக்குண்டான தனித்தன்மைகள், அந்த நட்சத்திரத்து பிறந்தவர்களுக்குண்டான தசாபுத்திகளை பற்றி உங்களுக்கு சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் வர பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நட்சத்திர வரிசைகளில் ஏழாவது நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ராமருடைய அன்புக்கு பாத்திரமானவர்கள். இந்த நட்சத்திர இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கடவுள் அப்படின்னு எடுத்தால் ராமர் தான். ராமர் பிறந்ததே புனர்பூச நட்சத்திரம் என்று சொல்வார்கள். அப்போ அவருடைய குணாதிசயங்கள் இவர்களுக்கு உண்டு. ராமருடைய வழிபாடுகள் இவர்களுக்கு எப்போவுமே நன்மை செய்யும். இந்த புனர்பூச நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். அப்போ குருவுடைய அனுகிரகம் பெற்ற நட்சத்திரம். இதில் பிறந்தவர்களுக்கெல்லாம் குருவுடைய தன்மைகள் எப்போவுமே கூட டிராவல் ஆகும். மூன்று நட்சத்திரங்கள் குரு பகவானுக்கு சொல்லப்பட்டிருக்குது. அதில் புனர்பூச நட்சத்திரம் மிக முக்கியமான நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் நான்கு பாதங்களை உள்ளடக்கியது. அதில் முதல் மூன்று பாதங்கள் மிதுன ராசியிலையும் நாலாவது பாதம் மட்டும் கடக ராசியில் வரும். அப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிதுன ராசியிலும் பிறந்திருப்பார்கள், கடக ராசியிலும் பிறந்திருப்பார்கள். ரெண்டு ராசியுடைய தன்மையுடைய நட்சத்திரம். முதல் மூன்று பாதங்கள் இது வந்து மிதுனம், நாலாவது பாதம் மட்டும் கடகம். அப்போ நீங்கள் எத்தனாவது பாதத்தில் பிறந்திருக்கீங்கன்னு பார்த்து என்ன ராசின்னு நீங்கள் அதில் ராசி அந்த நட்சத்திரத்தை வச்சு தான் ராசியை நாம் வந்து டிசைட் பண்ண முடியும். அப்போ வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களெல்லாம் இரண்டு ராசிகளில் எப்போதுமே ஒன்று கடகமாக இருக்கும், இல்லாட்டி மிதுனமாக இருக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பருத்த உடல்வாக இருக்கும். இவர்கள் வந்து கல்வியில் ஊக்கம் உள்ளவர்கள், யாரையும் எளிதில் நம்ப மாட்டார்கள். அதே போல் நிறைய ஊர் ஊராக போகணும்னு நினைப்பாங்க, நிறைய ட்ராவல் சுற்றி பார்க்கணும்னு நினைப்பாங்க, ஒரு இடத்தில் நிலையாக இருப்பா இல்லாமல் போயிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது இவருடைய ஒரு சிலருக்கு உண்டான குணாதிசயங்கள். எல்லாருக்கும் இருக்குமானா இருக்காது, ஒரு சிலருக்கு கட்டாயம் இருக்கும். அதே போல் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தையின் ஆசீர்வாதத்தை பெற முடியாத நபர்களாக ஒரு சிலர் ஆகிறார்கள். இது அனுபவத்தில் பார்க்குறோம். நிறைய பேருக்கு அப்படி இருக்குது, ஒரு சிலருக்கு இருப்பதில்லை. ஆனால் நிறைய பேருக்கு தந்தையின் ஆசீர்வாதத்தை இது பெற முடியாத நட்சத்திரம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த புனர்பூசம் வந்து அப்படி ஒரு அமைப்பை பெற்ற நட்சத்திரம். இவர்களுக்கு ஆசைகள் அதிகம் உண்டு.
அதே போல் நிறைய வாழ்க்கையில் சாதிக்கணும், சம்பாதிக்கணும், சொத்துக்கள் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த நிலைமை இவர்களுக்கு இருக்கும். ஆனாலும் அவர்களுக்கு அது வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு போராட்டமாக தான் நிறைய பேர்த்துக்கு அது அமையுதுங்க. இவர்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு. நன்றி மறப்பா மறக்காத நபர்கள் இவர்கள். அப்படி செய் நன்றி வந்து என்றைக்குமே மறக்க மாட்டாங்க. ஒருத்தர் சின்ன உபகாரம் பண்ணிட்டா அதை தான் ஆயுளுள்ள வரைக்கும் அதை நினைவில் வைத்து அந்த நன்றியை மற மறவாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் இந்த புனர்பூசத்தில் பிறந்தவர்கள். அதே போல் பெரியவர்களிடம், மகான்களிடம், வயதுக்கு மூத்தவர்களிடம் மிகுந்த மரியாதையுடன் நடந்து கொள்ளக்கூடிய நபர்கள் இந்த புனர்பூசத்தில் பிறந்தவர்கள். அதுபோல் ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரட்டையர்கள் நிறைய பேர் புனர்பூசத்தில் பிறக்கிறாங்க. இவர்களுக்கு வாழ்க்கையில் நிறைய இருந்தும் கூட அனுபவிக்க முடியாத நிலை நிறைய பேருக்கு ஏற்படுது. இந்த புனர்பூச நபர்கள் பிறந்த நபர்களுக்கு எல்லாம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாத நிலை நிறைய பேருக்கு ஏற்படுது. இது கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இப்படிப்பட்ட இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் சில குணாதிசயங்கள் பெரும்பாலும் ஒரு எழுபது சதவீதம் எல்லாருக்கும் ஒத்து போகும். ஒரு சிலருக்கு சுய ஜாதகத்தில் அவர்கள் பிறந்த லக்னம், லக்னம் என்ற நட்சத்திரம் ஒரு முதன்மையாக இருக்கும்போது இதனுடைய பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். ஆனாலும் நான் சொன்ன பலன் எழுபது எண்பது சதவீதம் மே மேக்சிமம் எல்லாத்துக்கும் ஒத்து போகிற நிலையில் இருக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரம் சனியுடைய கர்ம பதிவை பெற்ற நட்சத்திரம். அதாவது டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் சனியுடைய சாபத்தை பெற்ற நட்சத்திரம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இவர்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துகிட்டே இருக்கும். அதுபோல் குற்ற உணர்ச்சி இவர்களுக்கு எப்போதுமே ஒரு சின்ன ஒரு விஷயம் மனசில் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு சின்ன தவறு பண்ணிட்டா கூட அந்த தவறு இவங்க மனசை உறுத்திக்கிட்டே இருக்கும். இந்த குற்ற உணர்ச்சி உடையவர்கள். நிறைய எதிர்மறை எண்ணங்கள் இவர்களுக்கு தோணிட்டே இருக்குது. இந்த புனர்பூச, அதாவது சனியுடைய கர்மப்பதிவு பெற்றதுனால் இவர்களுக்கு இந்த எதிர்மறை எண்ணங்கள் நிறைய தோணிக்கிட்டே இருக்குது. ஸோ எதிர்மறைனா நெகட்டிவ் தாட்ஸு. ஸோ இதுவும் இந்த கர்மப்பதிவு வேலை செய்யுது. ஸோ இதனால் இவர்கள் வந்து சனி அப்படிங்கிற அந்த கிரகத்தை நல்லா வழிபாடு செய்கிறதும், சனியுடைய அதிதேவதைகள்னு சொல்லக்கூடிய சாஸ்தா ஐயப்பன் வழிபாடு நிறைய செய்கிறதும், முதியவர்களுக்கு நிறைய உதவிகள் செய்கிறதும், அதுபோல் அந்த சனியுடைய அடிமை, அதாவது தனக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறதும், எளிய மக்களுக்கு நிறைய உதவிகள் செய்கிறதும் இந்த சனியுடைய கர்ம பதிவை இவர்களை குறைச்சி இந்த பிறவியை நிறைய சிறப்பாக நல்ல பிறவியாக மாற்றிக்கலாம். ஸோ அந்த கர்ம பதிவுகளை குறைக்கக்கூடிய வழிபாடுகளை நிறைய எடுத்துக்கணும் இவங்க. அப்படிப்பட்ட இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிதேவதைன்னு சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னா அதிதி அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. நட்சத்திர சித்தாந்தத்தில் அதிதி அப்படின்ற ராமர் வந்து அதற்குண்டான நன்மை செய்யக்கூடிய கடவுளாக இருந்தாலும் அதிதி என்ற தெய்வம் தான் இவர்களுக்கு வந்து அதிதேவதையாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த அதிதி வழிபாடு இவர்கள் செய்வது ரொம்ப நல்லது. அதே போல் இவர்களுக்கு உண்டான ஒரு விலங்கு பெண் பூனை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பூனைகளை வளர்ப்பதும் பூனைகளுக்கு நல்ல உதவிகள் செய்வதும் இவர்களுக்கு வந்து நல்ல இந்த நட்சத்திர சித்தாந்தம் நல்ல வேலை செய்யும். அதே மாதிரி நட்சத்திர சிம்பல் இவர்களுக்கு வந்து வில் அம்பு புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு. அதே மாதிரி இவர்களுக்கு வெற்றி சின்னம் வந்து அந்த அம்பு வைக்கக்கூடிய அந்த ஒரு கூடை மாதிரி இருக்கும் இல்லையா, பின்னாடி முதுகில் தொங்க விடுவாங்க இல்லையா, அந்த அம்பு வச்சுக்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு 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 பாக்ஸ் மாதிரி, அதுதான் இவருடைய வெற்றி சின்னம். ஸோ இவர்கள் எப்போவுமே இந்த இதை வெற்றி சின்னத்துக்கு கூட வந்து ஒரு சிம்பிளாக வச்சுக்கிறப்ப மிகப்பெரிய வெற்றிகளை வாழ்க்கையில் சாதிக்கிறாங்க. அதே போல் இவர்களுக்கு வந்து இந்த புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு விருட்சம் வந்து மூங்கில் மரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மூங்கில் மரத்தை இவர்கள் எங்கேயாவது வளர்த்துட்டு வர்றதும், அந்த மூங்கில் மரத்துக்கு தண்ணி அடிக்கடி ஊற்றுறதும், மூங்கில் மரத்தினுடைய வழிபாடுகள் செய்வதும், எங்கேயாவது கோயில்களில் ஒரு ஸ்தல விருட்சமாக மூங்கில் மரம் இருந்தாலும் அந்த கோயில்களுக்கு சென்று வருவதும் இவர்கள் வாழ்க்கையில் கர்ம பதிவுகள் இவர்களுக்கு நிறைய நீங்கும். ஒரு விரு ஒரு நட்சத்திரத்தினுடைய விருட்ச சாஸ்திர வழிபாடுகள் நிறைய செய்யும்போது அவருடைய பிறவி கர்மா நிறைய குறையுது. இது அனுபவத்தில் பார்க்குறோம். அந்த விருட்சம் வந்து இவருடைய கர்மாவை வாங்கிக்கிறதுங்க. அப்போ வந்து இந்த மூங்கில் மரத்துக்கு இவர் செய்யக்கூடிய ஒரு உபகாரம் வந்து நிறைய கர்ம பதிவுகள் நீங்கி இந்த பிறவி நல்லா இருக்கக்கூடிய நிலையை அது ஏற்படுத்தும். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இவர்கள் வந்து இவர்களுக்கு பட்சியாக வரக்கூடிய, அதாவது பறவை வந்து அன்னப்பறவை. அப்போ அன்னப்பறவையை இவர்கள் வழிபாடு செய்வது, அன்னத்தை கூட வச்சுக்கிறது, சிம்பிளாக வச்சுக்கிறதெல்லாம் நல்ல வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி இவர்கள் வந்து தேவகணத்தில் பிறந்தவர்கள். அப்போ இவர்களுக்கு தேவர்களுக்குரிய நல்ல எண்ணங்கள், சிந்தனைகள் இருக்கும். தெய்வ வழிபாடுகள் நிறைய செய்வாங்க. இது மாதிரி இந்த தேவகணம் உள்ள ஒரு வாழ்க்கை துணை இவர்களுக்கு வரும்போது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக மனித கணம் உள்ள வாழ்க்கை துணை வரும்போது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அசுர கணம் உள்ள அந்த ராட்சச கணம் உள்ள வாழ்க்கை துணை மட்டும் இவர்களுக்கு வாழ்க்கையில் இணைச்சிடக்கூடாது. அப்போ வாழ்க்கை இவர்களுக்கும் பெரிய போராட்டமாயிரும். ஸோ இந்த மாதிரி இந்த நட்சத்திர சித்தாந்தங்களில் இவர்களுக்கு உண்டான இந்த வில விஷயத்தை ஃபாலோ பண்ணுறது இவர்களுக்கு பெரிய வெற்றியை தரும். அதே போல் இவர்களுக்கு இந்த புனர்பூசத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம் சொல்லக்கூடிய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் இவர்களுக்கு எப்பவுமே சம்பத்து தாரையாக வாழ்க்கையில் மிகப்பெரிய சம்பத்தை வெற்றியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். எந்த ஒரு காரியம் தொடங்கினாலும் பூச நட்சத்திரம் பார்த்து செய்யும்போது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, வெற்றி அவர்களுக்கு கிடைக்கிறதுங்கிறது நிதர்சனமான உண்மை. எப்பவுமே அந்த ரெண்டாவது நட்சத்திரம் வாழ்க்கையில் பெரிய வெற்றியை கொடுக்கும். இவர்களுக்கு நாலாவது நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரம். இது வந்து சேமத்தாரையாக நல்ல ஒரு வாழ்க்கையில் ஆரோக்கியம், நிம்மதி. இந்த மக நட்சத்திரத்துடைய நட்சத்திர சித்தாந்தத்தை இவர்கள் எப்போதும் ஃபாலோ பண்ணுறது, மக நட்சத்திரத்தில் ஒரு காரியத்தை தொடங்குறது இவர்களுக்கு பெரிய ஒரு நன்மையை எப்பவுமே செஞ்சுட்டு இருக்கும். குறிப்பாக அந்த கேதுடைய நட்சத்திரம் எல்லாமே நன்மை செய்யும். அதே போல் சனியுடைய நட்சத்திரங்கள் எல்லாம் நன்மை செய்யும். மூணு நட்சத்திரங்கள். இப்போ பூசம்னா அனுசம் உத்திரட்டாதி, இதுவும் அவர்களுக்கு அந்த நல்ல ஒரு நட்சத்திரம் தான். அதே போல் இவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் சொல்லக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். அது சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ சூரியனுடைய நட்சத்திரங்கள் எல்லாம் இவர்களுக்கு நன்மை செய்யும். இது அனுகூலத்தாரையாக. இப்போ ஒரு இறை வழிபாடு போகணும், ஒரு கோயில் குளத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த உத்திர நட்சத்திரம் பார்த்து போகிறது இறை அனுகிரகத்தை உடனே வாங்கி கொடுக்கும். எந்த காரியம் உத்திரத்தில் செய்தாலும் அது அனுகூலத்தாரையாக இவர்களுக்கு நிறைய அனுகூலத்தை கொடுக்க வைக்கும். சூரிய நட்ச சூரியனுடைய நட்சத்திரங்கள் பெரிய வெற்றியை இவர்களுக்கு கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு நாலு ஆறு இந்த நட்சத்திரங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே இவர்கள் வந்து உடன் வைத்து அதை வழி வழிமுறையாக கொண்டு வரும்போது பெரிய சிறப்புகளை அடைகிறார்கள்.
இப்படிப்பட்ட இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கெல்லாம் தசா காலம் அப்படின்னு எடுத்துட்டா முதல் தசாவாக வரக்கூடிய காலம் குரு திசையில் இவர்கள் பிறப்பார்கள். இந்த குரு திசை என்பது பதினாறு ஆண்டுகள் நடக்கக்கூடிய ஒரு திசை. அப்போ இந்த பதினாறு ஆண்டுகள் குரு திசை அனுபவத்தில் வருமானா ஒரு சிலருக்கு வரும், ஒரு சிலருக்கு பதினாலு வருஷம், ஒரு சிலருக்கு பன்னெண்டு வருஷம், ஒரு சிலருக்கு பத்து வருஷம், ஏழு, ஆறு, ரெண்டு, இப்படி அவர்கள் பிறந்த நட்சத்திர பாதங்களுக்கு தகுந்த மாதிரி நான்கு பாதங்களில் அந்த பாதங்களுக்கு தகுந்த மாதிரி இவருடைய திசா இருப்பு முதல்ல அமையும். ஸோ மொத்தத்தில் வந்து பதினாறு ஆண்டுகள் குரு திசையை அனுபவிக்கக்கூடிய நபர்கள் இந்த புனர்பூசத்தில் பிறந்தவர்கள். ஒரு சிலருக்கு ரெண்டு வயசுலேயே கூட முடிஞ்சிடும், பத்து வயசுலேயே முடிஞ்சிடும். அப்போ இந்த ஆரம்ப கால தசா என்பது குரு திசை என்பது இவர்களுக்கு நல்ல ஒரு தசை. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு திசை. இந்த குரு லக்ன சுபராக இருக்கும்போது இவர்களுக்கு பெரிய நன்மையை இளமை காலத்தில் செய்யுதுங்க. நல்ல ஆரம்ப ஆரம்பத்தில் கல்வி, இந்த குழந்தை பிறந்தவுடன் அந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல வளர்ச்சி, தகப்பனுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம், இதெல்லாம் அந்த குடும்பத்தில் கிடைக்க வைக்குது. இந்த குரு திசையானது அந்த லக்ன சுபராக இருக்கணும். அந்த குழந்தையுடைய லக்னத்திற்கு அந்த குரு சுபராக இருக்கும்போது. அடுத்து ரெண்டாவது தசையாக வரக்கூடிய திசை சனி திசை. பத்தொம்போது ஆண்டுகள் சனி திசை நடக்க போகுது. அப்போ இவர்களுக்கு வந்து இந்த சனி திசையானது வந்து ஒரு பதினஞ்சு வயசில் அப்படி தொடங்குது அப்படின்னா இவர்களுக்கு வந்து இந்த பத்தொம்போது வருஷம் சனி திசை என்பது ஒரு முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அப்படி இருக்கும். பத்து வயசில் தொடங்குதுன்னா இருபத்தொம்போது வயசு வரைக்கும் இருக்கும். இந்த சனி திசையானது இவர்களுக்கு முதல் திசையை வைத்து ஒரு இருபத்தஞ்சி வயசு, ஒரு முப்பத்தஞ்சு வயசு, முப்பது வயசு இப்படி இந்த திசை வரக்கூடிய அமைப்பு உண்டு. சனி திசை என்பது கரெக்டாக ஒரு பத்து வயசில் தொடங்குது, அவர் பன்னெண்டு வயசில் தொடங்குதுன்னா இளமை காலத்திலே சனி திசை வருது அப்படின்னா நிறைய பேர்களுக்கு அந்த சனி திசை வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு நன்மை செய்ய முடியாத திசையாக போகுதுங்க. இளமை காலத்தில் சனி திசை வரும்போது நிறைய பேர் சின்ன வயசுலேயே வேலைக்கு போகக்கூடிய நிலை ஏற்படுது. இளமையிலேயே அவர்கள் வந்து கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படுது. கல்வி தொடர முடியாத நிலை, கல்விக்கு உண்டான ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்காத நிலை, இதெல்லாம் வறுமையில் இருக்கக்கூடிய நிலை, இதெல்லாம் வந்து இளமையில் அந்த சனி திசை அவர்களுக்கு வந்து நன்மை செய்ய முடியாமல் போகுது. ஆனால் இந்த ஒரு சில ஜாதகங்களுக்கு சனி லக்ன சுபராக இருந்து இந்த ராசிக்கு இப்போ சனி ஏதோ மிதுன ராசியில் பிறந்திருந்தால் சனி நல்லவர், இதே கடக ராசியில் பிறந்தால் சனி பகை கிரகம். அப்போ அவர்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து எப்படி இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுட்டு அது லக்ன சுபராக இருந்து சனி வந்து நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் இருந்தால் அந்த திசை அவர்களுக்கு அந்த காலத்தில் நன்மை செய்து. ஆனால் பெரும்பாலும் சனி திசை வந்து இளமையில் அந்த காலத்தில் நன்மை செய்வதில்லை. அப்போ பத்தொன்பது வருஷம் சனி திசை வரக்கூடிய அந்த அமைப்பில் அந்த குழந்தைகளுக்கு நல்ல சனியுடைய ஆற்றலை சரி செய்யக்கூடிய இறை வழிபாடுகளை நிறைய செய்து அந்த ஜாதகத்துக்குண்டான தன்மைகளை வழி இறை வழிபாட்டின் மூலம் சரியாக கொண்டு செஞ்சு அந்த காலத்தில் கல்வி கெடாமல், அவர்களுக்கு வாழ்க்கையில் ஆரோக்கியம் கெடாமல், அந்த குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வராமல் இதை கொண்டு போகிறதுக்கு தகப்பன் தாய்க்கு தகப்பனுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பை அது ஏற்படுத்தும்.
இந்த சனி திசையினுடைய அமைப்பை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து அமைத்து கொள்ள வேண்டும். அடுத்து மூணாவது திசையாக இந்த ஜா இவங்களுக்கெல்லாம் புதன் திசை வரும். இந்த புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் திசை பதினேழு வருடம் நடக்கக்கூடிய திசை. அப்போ புதன் திசையானது ஒரு முப்பத்தஞ்சு வயசுல தொடங்குது அப்படின்னா, ஒரு புதன் திசை முப்பத்தஞ்சு வயசுல தொடங்குதுன்னா ஐம்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஐம்பது வயசு, ஒரு சிலருக்கு நாற்பத்தஞ்சு வயசு, ஒரு சிலருக்கு அப்படி இருக்கும். அப்போ புதன் திசையானது முப்பது வயசுலேயே தொடங்கும் ஒரு சிலருக்கெல்லாம். பதினேழு ஆண்டுகள் இந்த புதன் திசை வந்து கல்வி, ஒரு சிலருக்கு கல்வி படிக்கக்கூடிய காலத்தில் உயர்கல்வி காலத்தில் புதன் திசை வந்துடுது. அப்போ புதன் கல்விக்கு அதிபதிங்கிறனால அந்த காலத்தில் கல்வியில் நல்ல உயர்வு அந்தஸ்தை கொடுக்குது. புதன் வந்து ஒரு சிலருக்கு கல்வியில் நல்ல உயர்வும் நல்ல உத்தியோக பலத்தையும் கொடுக்குது. நிறைய பேர் தொழிலில் முப்பது வயசுக்கு போல பெரிய தொழில் செய்து வெற்றி அடைகிறாங்க புதன் திசையில். ஆனால் புதன் வந்து எப்படி வச்சாலும் காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதி அப்படிங்கிறனால அந்த திசை அவர்களுக்கு ஏதாவது ஒரு சோதனை கொடுக்காமல் போவதில்லை. ஒன்று கடனை கொடுக்குது, இல்லாட்டி நோயை கொடுக்குது, இல்லாட்டி வழக்குகளை கொடுக்குது. அந்த புதன் லக்ன சுபராக இருந்தால் பெரிய துன்பங்கள் கிடையாது. லக்ன புதன் சுபர் இல்லாமல் பாதகாதிபதியாகவோ அல்லது லக்னத்துக்கு பகையாகவோ அப்படி இருக்கும்போது இந்த புதன் திசை வந்து அவர்களுக்கு நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில் பிரிவை ஏற்படுத்துது. நிறைய பேருக்கு வந்து காதல் செய்து அதில் போய் தோத்துடுறாங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி புதன் திசையானது கடன் வாங்கி பிரச்சனைகளை ஏற்படுத்துது, வைத்திய செலவு நோயை கொடுக்குது, வழக்குகளை சந்திக்கிறாங்க. இது மாதிரி புதன் திசை வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரு முப்பது வயதிலிருந்து ஒரு நாற்பத்தி ஏழு வயது வரைக்கும், இல்லாட்டி இருபத்தஞ்சி வயசுலேருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இதெல்லாம் இந்த புதன் திசை வந்து அவர்களுக்கு அந்த காலகட்டம் அந்த திசை எந்த வயசு இருக்குன்னு பார்த்து அந்த புதனுக்குண்டான அந்த வழிபாடுகளை முறையாக செய்து புதனுடைய ஆற்றலை சரி செய்து நல்ல ஒரு சிறப்பான அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். புதன் வந்து மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல ராசி அதிபதி தான். நன்மைகளை செய்தாலும் கூட அந்த திசை வந்து காலபுருஷனுக்கு ஆறாவது திசை என்பது சில சோதனைகளை கொடுத்துட்டு தான் போகுது. இதை சரியாக சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து நீங்கள் வந்து அதுக்குண்டான வழிமுறைகளை ஃபாலோஅப் செஞ்சுக்கோங்க. ஜோதிடம் என்பதே ஒரு அழ வழிகாட்டுதல், ஒரு அறிவுரை தான். ஸோ வந்து யாரையும் பயமுறுத்துறதுக்காக இல்லை, அந்த காலகட்டங்களில் ஒரு முன்னெச்சரிக்கையாக செய்ய வேண்டிய விஷயத்தை உணர்த்துவதே ஜோதிடம். அடுத்து புதன் திசை முடிஞ்சு கேது திசை வரும். ஏழு ஆண்டுகள், ஐம்பத்தொம்போது வயசு வரைக்கும் அந்த கேது திசை இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் கூட இருக்கலாம், ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் கூட இருக்கலாம். அந்த திசை ஆரம்ப குரு திசையை பொறுத்து இருக்கும். ஏழு வருஷம் கேது திசை. அப்போ அவர்களுக்கு வந்து ஒரு ஐம்பது வயசில் தொடங்குது, நாற்பத்தஞ்சு வயசில் தொடங்குதுன்னா அந்த கேது திசையானது அந்த காலத்தில் நிறைய பேருக்கு சில நன்மைகளை செய்ய முடியாமல் போகுது. கேது மறைவு ஸ்தானங்கள் இருந்தால் பெரிய யோகங்களை செய்து, பெரும்பாலும் கேது நன்மை செய்வதில்லை, நல்ல ஞானத்தை கொடுக்குதுங்க அந்த வயசில். இந்த புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு கேது வந்து ஞானத்தை கொடுக்குறார். நல்ல ஒரு ஆன்மீக பாதையில் போகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. புனர்பூசம் வந்து குரு பகவானின் நட்சத்திரங்கிறனால கேது கா வரும் திசை வரும் காலத்தில் ஆன்மீகத்தில் போய் நாட்டத்தை ஏற்படுத்தி நிறைய பேர் அதில் வந்து ஈடுபாடு செய்கிறாரு. ஸோ அந்த மாதிரி கேது நின்ற அமைப்பை பொறுத்து அவர்களுக்கு அந்த நன்மையா தீமையா என்பதை நம்ம முடிவு செய்யணும். ஆனாலும் கேது வந்து சிலருக்கெல்லாம் வாழ்க்கையில் கடன், நோய், வழக்கு பிரச்சனைகளை ஒரு ஐம்பது வயசுக்கு பிறகு சந்திக்க வைக்குதுங்க. அந்த காலத்தில் நிறைய ஆரோக்கியம் நிறைய பேருக்கு கெடுது. அந்த கேதுவுடைய இருப்பு அந்த நின்ற நிலை பொறுத்து அதை சரியாக வந்து இறை வழிபாடு மூலம் கேதுவை சாந்தி செய்து அதை சரியாக அமைச்சுக்கிறணும். அடுத்து சுக்கிர திசை. ஒரு ஐம்பத்தொம்போது வயதில் கேது முடியுதுன்னா எழுபத்தொம்போது வரைக்கும் இருபது ஆண்டுகள் சுக்கிர திசை. ஐம்பது வயசில் ஒரு சிலருக்கு சுக்கிர திசை தொடங்குது. அந்த சுக்கிர திசையானது எழுபது வயசு வரைக்கும் இருக்குது. ஒரு சிலருக்கு நாற்பத்தஞ்சில் தொடங்கி அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்குது. பிற்பகுதியில் சுக்கிர திசை. அப்போ சுக்கிரன் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய திசையாக ஒரு சிலருக்கு அமைஞ்சிருது. சுக்கிரன் வந்து மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு யோகாதிபதி, அதே கடகராசியில் பிறந்தவர்களுக்கு பாதகாதிபதியாக போயிடுறாரு. அப்போ சுக்கிரன் யாருக்கு நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்காருன்னு பார்த்து அந்த திசையை முடிவு செய்யணும். சுக்கிரன் லக்னத்துக்கு சுபராக இருக்கும்போது ராஜயோகத்தை அடைய வைக்குதுங்க. ராஜயோகம் கிடைக்குது. நல்ல ஒரு சொத்துகள் சேர்த்து தொழிலில் வெற்றி அடைஞ்சு இடம், நிலம், வீடு, வாகனத்தோடு நல்ல ஒரு வாழ்க்கை, அந்தஸ்துள்ள வாழ்க்கை சுக்கிரன் வாழ வைக்கிறார். அதே சுக்கிரன் லக்ன பாவியாக போயிட்டா நிறைய பேர்த்துக்கு சுக்கிரன் வந்து நிறைய கடன், வழக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி, சொத்துக்களை இழக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி, குடும்பத்தில் மனைவிகளுடன் கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகளை ஏற்படுத்தி, மனைவி இழக்கக்கூடிய நிலையை அந்த காலத்தில் ஏற்படுத்தி சுக்கிரன் நிறைய இந்த மாதிரி சோதனைகளையும் கொடுக்குது. சுய ஜாதகத்தில் சுக்கிரன் லக்னத்துக்கு சுபராவா எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்து அதை டிசைட் பண்ணணும். சுக்கிர திசை வந்து பெரும்பாலும் நல்ல திசையாக இருக்குது நிறைய பேர்த்துக்கு, ஒரு சிலருக்கு அது சரியில்லை. எனவே சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து சுக்கிரனுடைய அமைப்பை சரி செய்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழ அமைத்துக்கொள்ளு. அந்த காலத்தில் ஒரு பிற்பகுதியில் ஒரு யோக திசையாக அதை மாற்றி நோய் இல்லாத கடன் இல்லாத வாழ்க்கை வாழுவதற்குண்டான வழிமுறைகளை தெரிந்து கொள்ளலாம். பிறகு சூரிய திசை ஒரு சிலருக்கு எழுபத்தஞ்சில் தொடங்கி எண்பத்தோரு வயது வரைக்கும் இருக்கும். ஒரு சிலருக்கு எழுபத்தி ஒம்போதில் தொடங்கி எண்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கும். ஸோ ஆறு வருஷம் சூரிய திசை பிற்பகுதியில். இந்த சூரிய திசையானது பெரும்பாலும் அந்த ஜாதகர்களுக்கு அந்த காலத்தில் நன்மை செய்வதில்லை. ஆயுள் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய திசையாக வருது. நிறைய பேருக்கு வந்து அந்த திசை வந்து நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் இல்லை. இந்த புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு சூரிய திசையானது சூரியன் வந்து ஒரு சில ஜாதகங்களுக்கு லக்ன சுபராக இருக்கும்போது அந்த காலத்தில் பெரிய தொந்தரவு இல்லாமல் அப்படி போயிடுது. ஆனால் சூரியன் வந்து இயற்கை பாவிங்கிறதுனால நிறைய பேருக்கு அந்த நன்மை செய்வதில்லை. அதே போல் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் சூரியன் மூன்றாம் அதிபதி ஆகிறாரு. கடகத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாம் அதிபதி ஆகிறாரு. அப்போ புனர்பூசத்திற்கு சூரிய திசை என்பது ஒரு நல்ல திசையாக வருவதற்கு அந்த காலத்தில் பிற்பகுதியில் வந்து ஒரு எழுபத்தஞ்சு வயசு ஒரு எண்பது வயசு இந்த காலத்துல எல்லாம் சூரிய திசை வருது அப்படின்னா அது இறை வழிபாடு மூலம் நல்ல சூரியனை சரி செய்து ஒரு ஆரோக்கியமான நோயற்ற வாழ்க்கையை அமைச்சிக்கிறது, ஆசைப்படாமல் இருக்கிறது நல்ல வெற்றியை கொடுக்கும், நல்ல நிம்மதியை கொடுக்கும்.
பெரும்பாலும் அடுத்த சந்திர திசை யாருக்கும் வருவதில்லை. ஒரு சிலருக்கு ஆயுள் பலம் இருந்து நூறு வயசு வரைக்கும் இருக்காங்க அப்படின்னா சந்திர திசை வரும். ஆனால் பெரும்பாலும் சந்திர திசை இந்த புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவிக்க இந்த அதாவது இந்த காலத்தில் வருவதில்லை. இப்போ வந்து எல்லாம் ஆயுள் குறை, ஆயுள் வந்து ஆரோக்கிய ஆயுளே வந்து ஒரு சராசரி ஆயுளே வந்து அறுபது எழுபதுன்னு சொல்லி இப்போ நிர்ணயித்த காலமாயிருச்சு. அதனால சந்திர திசை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் ஒரு சிலருக்கு வருவதில்லை. எனவே இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து இந்த மாதிரி உங்களுடைய நட்சத்திர சித்தாந்தங்களை வடிவமைத்து உங்களுடைய தசாபதி காலங்களை முறையாக தெரிந்து அதற்குண்டான உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து நல்ல ஒரு இறை வழிபாடுகளை கூட வச்சுட்டு அந்த காலத்தை வென்று விதியை மதியால் மாற்றி உங்களுடைய வாழ்க்கையை வெற்றியாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
சரவண பீடம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.